வணக்கங்க. இன்றைக்கி சொரக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுக்குவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சொரக்காய் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்ச சொரக்காயை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள், அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வைப்போம். 2 விசில் விட்டு எடுக்கலாங்க. நம்ம இன்றைக்கி சுக்கு ரசம் வைக்கலாங்க. சுக்கை தட்டி வச்சுருக்கேன். பூண்டு வெங்காயத்தையும் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு வர கொத்தமல்லி, சீரகம், மிளகு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது மூணையும் போட்டு நல்லா சுற்றிட்டு சுக்கையும் இது கூடவே போட்டு ஒரு நல்ல சுற்று எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க. தக்காளியும் கொஞ்சமாக புளியும் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்குறேங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டு கலந்துக்கலாம். இதை பவுடர் ஆக்கிட்டு வரலாம். சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி, சுக்கு எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு, போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தலையை நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த கருவேப்பிலை போட்டுக்குவோம். பெரிய மிளகானால ஒரு அரை பச்சை மிளகாயை கீரி போட்டுக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணி இருக்குது, ஊற்றிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம தண்ணி கலந்துக்கலாங்க. ரசம் தாளிச்சுக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். 2 சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு வெங்காயத்தை போட்டுக்குவோம். கரைச்சி வச்ச ரசத்தை ஊற்றிக்கலாங்க. சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
சுவையான சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரசம் நல்லா கொதிக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செய்யலாங்க. ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், வெங்காயம், காரத்துக்கு தேவையான 2 வரமிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு மிளகாய் போட்டுக்குங்க. பொன்னாங்கண்ணி கீரையை கழுவி கட் பண்ணியிருக்கேங்க. அதை போட்டுக்குவோம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. மூடி வைக்காமல் அப்படியே சிம்மில் போட்டு வேக வைக்கலாங்க. கீரை நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் போட்டு இறக்கிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சுவையான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. சுக்கு ரசம், சுக்கு போட்ட ரசம், சுரக்காய் குழம்பு, பொன்னாங்கண்ணி கீரை பொரியல். இன்றைய சமையல் இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.